விக்கி போகணும்னு இருக்கு, நம்ம எதுவும் பண்ண முடியாதேக்கா. அப்படிதான் அது என்னமோ கடவுளை நம்ம தலையில என்ன எழுதியிருக்காரோ, எதுல போகணும்னு இருக்கோ அதுல தான் போகணும், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் பயமா இருக்குடா. விக்கி மதியம் சாப்பிட்டேனாக்கா. ஓகே ஓகேடா. பிம்பிள் பாய் வசந்த், ஓ அந்த சின்ன பையனுக்கு, அந்த சின்ன பையனுக்கா? சரி விடு. ம். விக்கி என் ஃப்ரெண்டு நேம். ஓகே ஓகேடா. ஃப்ரெண்டு என்ன சொல்றதே தெரியல போ. விக்கி இதுலேயும் ஒருத்தவன் ஒன்று பண்ணான், அவனை தான் மறக்கவே மாட்டேன். என்னடா செஞ்சான்? என்னங்கடா ஏன்டா உங்களுக்கு மேட்டு தான் கிடச்சிச்சாடா? இங்கே பாரு எல்லாம் எவ்வளோ அழகாக சுகமாக படுத்து தூங்குது. ஐயோ அம்மாவும் பொண்ணையும் பாரு, அம்மாவும் பொண்ணும் அடிச்சுட்டு விழுவாங்க. தூங்குறப்ப மட்டும் அம்மாவும் பொண்ணும் ஒன்றா படுத்து தூங்குவாங்க. அல்லு அல்லு தொட விடுறா. இது நைஸாக திட்டு பால் குடிக்கும். அம்மாட பால் குடிக்கல, இங்கே வா இங்கே வா, அம்மாட பால் குடிச்சுக்கோ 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 குடிச்சுக்கோ. ஏம்மா குடிச்சுக்கடி, உட்காந்துருக்க அம்மா குடிச்சிடு, இல்லாட்டி கொடுக்க மாட்டா. நீ குடிக்கல? நீ குடிக்கலையா? இங்கே பாருங்க, இது ஒரு இது தூக்கி போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கோம் எல்லாத்தையும். எவன் கூட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ஒருத்தவன் இருந்தான்க்கா ஸ்கூல் லைஃப்பில், இவன் கூடவே தான் இருப்பான். ஆஃப்டர் மேரேஜ் லைஃபு இவன் பொலிட்டிக்கல் போயிட்டான். ஓகே, எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளேயே விட்டுக்கலான்னு பார்த்தேன். வீட்டுக்குள்ளேயே விட்டால் வீட்டை நாரடிச்சிருவாங்களே எல்லாரும். அழகாக படுத்து தூங்குறானுங்க. தூங்குறதை பார்த்தா நமக்கே ஆசையாக இருக்கு. அவன் கூட இருந்த பையன் வேற ஒரு கட்சியில் ஜாயின் பண்ணிட்டான். எல்லோரும் ஸ்டேட்டஸ் வச்சாங்க, டெத்துக்கு வந்தாங்க. இவன் வரல. ஏண்டா வரலன்னு கேட்டதுக்கு நான் வேற கட்சி. அட நாசமாக போகிறவனே, சீ, இதில் கூடயா கட்சி பார்ப்பான்? ஏண்டா ஒரு ஃப்ரெண்டு கூட படித்த ஃப்ரெண்டு இறந்து போயிட்டான், உனக்கு அது இது இல்லை, கட்சி தான் மெயினா? என்ன அல்ல அல்பா நீ ஓடுற?
ம் என்ன ஜென்மமோ தெரில. சை, அப்படின்னு பார்த்தா ஜெயலலிதா இறந்து போனதுக்கு கலைஞர் வீட்டு கூட்டம் யாருமே வரக்கூடாதடா. வரலையா? இறந்து போயிட்டாங்க, அது டெத்து. அதுக்கு வந்து நம்ம மரியாதை என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்து தான் ஆகணும். கட்சி தான் உங்க கண்ணுக்கு தெரியுதா, உன் ஃப்ரெண்டு தெரியலையா? சை, என்ன இவன் ஃப்ரெண்டு. வேற எதுவும் காரணம் சொன்னா கூட சரின்னு சொல்லிட்டு போயிடலாம். என்னம்மா, நான் ஒன்றும் பண்ணலை, நான் சும்மா தான் உட்கார போகிறேன். ஓடுங்க ஓடுங்க, நான் ஒன்றும் பண்ணல. சாப்பாடு தான் வச்சுருக்கேன், போய் சாப்பிட வேண்டியதானே. அன்பு ஹாய் அக்கா, வாங்க அன்பு, welcome. சாப்பிட்டீங்களா? மன்னார்குடி ஃபார்ட்டி எயிட் யாருப்பா Mannargudi? Like thank you Mannargudi. ஊர் பேர் போட்டு வந்திருக்காங்க. விக்கி சரிடா, நீ தன் நீ தனியாகவே இரு, உனக்கும் தான் நடக்கும். இப்போ நீ கட்சி அது இதுன்னு போயிருக்க, உன்கிட்ட பேசுறது வேஸ்ட்டுன்னு பேசாத, ஸ்டாப் பண்ணிட்டேன். கரெக்டுடா, இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் பேச்சை வச்சுக்க கூடாது. அசா கோவமா இருக்கா. மன்னார்குடி வணக்கம் அம்மா. ஓ வினோத்தா, வாங்க வினோத், welcome. எப்படி இருக்கீங்க வினோத், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்னப்பா இந்த பக்கமே ஆளே காணும், ரொம்ப நாளாச்சு. ஐடி மாற்றிட்டீங்க. கட்சி இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும், அதில் இருக்கிறவங்க கூட ஒன்று சேர்ந்துருவாங்க. ஆனால் இவன் ஒஸ்ட்டு. சை, இதை சொல்லி ஒரு இதை ஒரு காரணங்காச்சும் அவன் இது பண்ணானா அவன் மனுஷனே கிடையாது. சை, என்னடா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது.